எள்ளு பயிரில் பாதிக்கிற பூச்சி நோய்கள் என்னென்ன, பூச்சி நோய்களுக்கு வந்து மூன்று விதமான மருந்துகள் எந்தெந்த ஸ்டேஜில் எப்போ எப்போ கொடுக்கணும், எள்ளை பாதிக்கக்கூடிய நோய்கள் என்னென்னு பார்ப்போம். இலை கருகல் நோய், இது வந்து நிறைய இடங்கள்ல எள்ளுகளில் பார்த்துருப்பீங்க. எள்ளு முளைச்சி வரும்போதே பார்த்தீங்கன்னா முளைச்சி ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள்ல இலையில பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக கருப்பு கருப்பாக இருக்கும், இலைகள் எல்லாம் இருக்கா இருக்கும். இது வந்து இலைக்கருகல் ஆரம்பத்தில் வர்றது. அதுக்கப்புறம் வந்து செசாமம் பில்லோடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இலை பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி இலையா நெருக்க நெருக்க இருக்க ஆரம்பிக்கும். இதை பரப்புறது ஒரு பூச்சி தான். இது ஒரு வைரஸ் நோய். இந்த நோய் இந்த நோயோட பாதிப்பு. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது வந்து பூச்சிகள், என்னென்ன பூச்சிகளோட பாதிப்புகள் வரும் அப்படிங்கிற பத்தி பார்ப்போம். முதல்ல பார்க்க இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா புடையான் குத்தி. இது பார்த்தீங்கன்னா பச்சை கலர்ல புழுவாகவும் இருக்கும், பச்சை கலர்ல பெரிய புழுவா இருக்கும். சில இதுகளில் வந்து கொம்பே இருக்கும் பூச்சிகள்ல. இது வந்து தண்டு இலை எல்லாத்தையுமே வந்து கடிச்சே சாப்பிட ஆரம்பிச்சிடும், மொட்டை மொட்டை ஆக்கிரும். இந்த பூச்சியோட பாதிப்பு, இந்த புழுவோட பாதிப்பு வந்து கண்டிப்பா வரும். அடுத்தது.